ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகாராஷ்டிராவில் ரகூரிங்கிற ஊரில் இருக்காங்க. பார்த்துருப்போம், பட்டாசு லோடு ஏற்றிட்டு குஜராத்தில் தோல்காங்கிற ஊருக்கு போகிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே சொல்லியிருப்பாங்க, மும்பை டு டெல்லி. அது வந்து பரோஜ்லேருந்து வாசாது வரைக்கும் அதில் வந்து ரோடு ஒர்க்கு முடிஞ்சதுங்க. அதில் வண்டி போயிட்டுருக்கு, விசாரித்தோம். அதனால் இப்போ அந்த ரூட்டில் போகலாங்க. கண்டிப்பாக அதை பார்த்தே ஆகணும் அந்த ரோடை. அதுக்கப்புறங்க பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், வந்து அன்லோட் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாங்க. அப்புறம் முன்னாடி போயிட்டு காய் இருந்தால் வாங்கிட்டு அப்பா செய்கிற அந்த குழம்பு வந்து சாப்பிட்டு அது ஒரு ரிவ்யூ போடுவோம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அப்படியே கொஞ்சம் அந்த மெயினாக கவர் பண்ணுறது வந்து அந்த மும்பை டு டெல்லி அந்த ரோடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிடலாங்க. இப்போ நாசிக்கில் இருக்காங்க. முன்னாடி ஒரு ஹரியானா வண்டி போகுதுங்க, கண்டெய்னர் வண்டி, அதாவது க்ளோஸ்டு படி. அதில் வந்துட்டு பேக் சைடில் கேமரா வச்சுருக்காங்கங்க. அதாவது நம்ம வந்து டீசல் டேங்க் கிட்ட, அப்புறம் நம்ம வண்டியில் பாருங்கள் இப்படி சென்ட்ரு, அப்படி இல்லைன்னா இங்கேருந்து பார்த்தா டிரைவர் வியூ, அந்த மாதிரி தான் நம்ம கேமரா பார்த்துருப்போம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்துங்க அந்த கண்டெய்னருக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. அதாவது யாராச்சும் ரன்னிங்கில் ஏறி பூட்டை உடச்சிக்கிது திருடா ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்க்குற மாதிரி மேலே செட் பண்ணியிருக்காங்க. அது வந்து வண்டி முன்னாடி போயிட்டுருக்குங்க. அது நான் கண்டிப்பாக பிடிச்சிருவேன். நான் அப்பா தான் ஓட்டிகிட்ருக்காரு. சரி, நான் வீடியோக்கோசரம் கொஞ்சம் போனோம்னா அது எந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு காட்டலான்னு சொல்லிட்டு தாங்க கொஞ்சம் போகிறோம். இந்த வண்டி தாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போட்டுங்க, கொஞ்சம் க்ளோஸ் வியூவில் காட்டுறேன். இப்போ கிளியராக பார்த்துருப்பீங்கங்க. கீழேயும் பாருங்க, அந்த லாக் ஓப்பன் பண்ணுறோம்ல, அதை வந்து தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு வெல்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இது ரொம்ப சேஃபுங்க இந்த மாதிரி இருக்கிறது. மோஸ்ட்லி ஹரியானா வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிலாம் கிடையாதுங்க, ஃபுல்லாக கண்டெய்னர் தான்.
இன்னைக்கு வண்டி பாசிங்க இல்லைங்க பெத்து ஃபாரஸ்ட்டில் இறங்கும்போது. அதாவது மேலே வர வண்டியே ரொம்ப கம்மி தான். இங்கே முன்னாடியே பிளாக் ஆகி போச்சான்னு தெரில, பயமாக இருக்குது. இங்கே லெஃப்டில் பாருங்கள், நம்ம ஊட்டியிலேருந்து வரும்போது இறங்கும்போது மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் இருக்குல்லங்க, அந்த மாதிரி இருக்குங்க நைட் டைமில். இங்கே ஒரு அண்ணா ரிப்பேர் நிற்கிறாரு. எப்படி இப்போ பிளாக் பண்ண போகிறாருங்க கொஞ்ச நேரத்தில். குஜராத் வந்தாச்சுங்க. இப்போ பரோஜங்கிற ஊர்லேருந்து அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே சொல்லியிருந்துடலாங்க, மும்பை டு டெல்லி. அதுதாங்க இப்போ அதில் தான் போக போகிறோம். ஃபஸ்ட் டைமுங்க அதில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சேனல் இது வரைக்கும் அது வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இந்த மாதிரி போகலாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான டைம் நமக்கு கரெக்டாக கிடைக்கல. மணி இப்போ கரெக்டாக 4:50 ஆகுதுங்க. அவ்வளோதாங்க, லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். மொத்தம் இங்கேருந்து வாசாது போய் இறங்கிடுவோங்க கீழே. 100 கிலோமீட்டர் இதுலேயே போக போகிறோம். மேலே போனதாங்க தெரியும். 6 வே லேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. இன்னும் இங்கேருந்து 100 கிலோமீட்டர் வருங்க. டோல்கேட்டில் இன்னும் ஓப்பன் பண்ணலின்னு சொன்னாங்கங்க. ஆனால் இப்போதைக்கு வேலை வந்து இது வரைக்கும் தாங்க போட்டிருக்காங்க. இன்னும் அந்த பக்கம் அந்த நர்மதா ஆறு போகிறதுனால அந்த வேலையெல்லாம் இன்னும் முடியல. டோல்கேட் இன்னும் ஓப்பன் பண்ணலங்க. டோல்கேட் ஓப்பன் பண்ணலையாட்டுருக்குங்க. இப்போ ஃபுல்லாக சிமெண்ட்லேயே போட்டிருக்காங்க.
எல்லாம் சிமெண்ட் ரோடே போட்டாங்க இருக்குது.
இதோட ஃபுல் டீட்டெயிலுங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுவேங்க. மணி 5 ஆகுது. ஒரு 6 மணி வரைக்கும் படுத்து தூங்கிட்டு மறுபடியும் வெடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாங்க. அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதோட டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. என்ட்ரு ஆயாச்சுங்க ரோட்டுக்கு. எத்தனை லேனு? மொத்தம் 6 லேனாட்டு இருக்குதாங்கப்பா.
முன்னாடி படம்
முன்னாடி போனால் தெரிஞ்சிருங்க எத்தனை லேன்னா. 6 லேன் தாங்க. என்னங்க அதில் பைக்கு ஆட்டோலாம் அலௌடு இல்லை. வழியில் எங்கேயும் ஹோட்டலில் எதுவுமே இருக்காது.
4 லைன்
வழியில் எங்கேயும் ஹோட்டலில் இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. 4 தானாங்கப்பா?
லெஃப்ட்டுக்கு 4 லைனு, இந்த லெஃப்ட்டு கட்டாகி போகுது இல்லை,
அங்கே தான் 6 இருக்கு.
அதுக்கு 2 லைன் சேர்த்து சைடில். அதில் ரோடு 4 லைனு, பைக்கு லெஃப்ட்டு போகலாம், பைக்கு இதில் விட மாட்டாங்க.
பைக்கெல்லாம் அதில் அலௌடு இல்லைங்கப்பா. மொத்தம் 4 லேனுங்க. மொத்தம் 6ன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க. பார்த்தா 4 தான் இருக்குது. 4 இல்லைங்கப்பா, 6 தாங்கப்பா.
6 எப்படி வருவாங்க அங்கேருந்து வர
கொஞ்சம் பார்த்து தாங்க போகணும். ஏன்னா இன்னும் ரோடு ஃபுல்லாக ஒர்க்கு முடியல. அங்கங்கே ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. இதுலேயே
பாத்தியா
இங்கே பாருங்க, ரோடு வேறு லெவலில் இருக்குங்க, சிமெண்ட் ரோடு. எப்படியும் 2026 ஆயிருங்க ஃபுல்லாக வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. போட்டாங்கன்னா மும்பையிலேருந்து டெல்லி வரைக்கும் காரில் போகிறவங்களெல்லாம் ஒரு ரைடு மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த லெஃப்ட்டு வந்து எமர்ஜென்சி பார்க் பண்ணுறதுங்க. வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பார்க் பண்ணிக்கிறதுக்கு.
10-20 கிலோமீட்டர் போகணும். லெஃப்ட் பார்க்கிங் போட்டுருக்கோம். கீழே அதிகமாக 2 பெட்ரோல் பங்கு, பாரத் பெட்ரோலியம் பங்குக்காரன் கான்ட்ராக்ட் எடுத்தாங்க. வந்து பூரா பாரத் பெட்ரோலியம் தான் இருக்குது.
போட்டு பார்த்துலேயே பார்க்கலாங்க. முன்னாடி பாருங்க, அதாவது நான் போயிட்டு இருக்க லேன் வந்து லாரிங்க. ரைட்டில் வந்துட்டு பஸ்ஸு, அதுக்கடுத்தது காரு, அந்த லாஸ்ட் வந்து ஓவர் டேக்கிங் லேன்னு போட்டிருக்குங்க. லாரி வந்து 80 100 ஸ்பீடில் போகணுமா, அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லைங்க.
அந்த பழைய ரோடாக இருந்தாங்க, ஹோட்டல் நிறைய இருக்கும், டீ இது குடிக்கலாம். இது கொஞ்சம் போனதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிக்குதுங்க. ஒரே மாதிரியே பார்த்த மாதிரியே இருக்குங்க எல்லா இடமும். அவ்வளோதாங்க, நம்ம இப்போ லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். மொத்தம் 1350 கிலோமீட்டருங்க மும்பைலேருந்து டெல்லி வரைக்கும் இந்த ரோடு. அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. டெல்லி வரைக்கும் ரோடு போட்டாங்கன்னு வைங்க. இதில் வந்து பைக் அலோடு இல்லைங்க. காரில் போகிறவங்கலாம் ரேஸ் தாங்க. லாரியில் போகிறவங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. பிளாக்காக அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. 4 லைன், 4 5 லேன் இருக்கனால சீக்கிரம் டைம் எடுக்கலாங்க இந்த ரோட்டில். இது வந்துங்க இது மகாராஷ்டிரா, குஜராத்துங்க, அடுத்தது மத்திய பிரதேஷ், அதுக்கப்புறம் ராஜஸ்தான், ஹரியானா போய் டெல்லிங்க. மொத்தம் 6 ஸ்டேட்டு. நம்ம தாவூத்துங்கிற ஊர்லாம் போய் பட்டாசு அடிக்கிறோம் இல்லைங்க, அது அந்த வழி தாங்க போகுது இந்த ரோடு. அப்படி போய் எம்பி வழியாக போயிடும், மத்திய பிரதேஷ் வழியாக. நம்ம அங்கெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் நேராக இந்த ரோட்டில் வந்துடலாங்க. அதிலெல்லாம் டோல்கேட் அதிகம். இது ரோடு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நேராக அங்கே போகிற மாதிரி இருந்தால் இதுலேயே வந்துடலாம். நம்ம அவ்வளோதாங்க, போயிட்டு இப்போ இந்த லெஃப்ட்டு கட் பண்ணிடுவோம். லெஃப்ட்டு இடம் இருக்குல்லங்க, லாரி போகிற மாதிரி இடம் இருக்குல்ல.
ஆமாம்.
அந்த பக்கம் கீழேங்க நம்ம நார்மலாக அகமதாபாத் டு மும்பை ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு அது.
திருப்பி வாங்களா?
என்ன எல்லாம் திருப்பி திருப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேளுங்க ஏதோ என்னங்க
எப்படி போய் பார்ப்போம்.
ரோடு பிளாக் ஆட்டிருக்குங்க. இன்னும் அது ஓப்பன் பண்ணலையாட்டிருக்கு. என்ன திருப்புங்கப்பா அப்படியே.
ஏன்னா போனால் அப்படியே எப்படி போனால் போய் போகலாம்.
நம்ம போய் இப்போ அந்த ரோட்டில் தாங்க ஜாயின் பண்ணி தோல்கா போக போகிறோம். இது எப்படி ரோடு எங்கேனே தெரியலிங்களே. நல்லா ஃபுல்லாக ஏறி கட் பண்ணுங்க. அதில் போயிடுங்க. ஆ போகலாம் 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 வாங்க. ரோடே விடலங்க. அப்புறம் எதுக்கு இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க? எல்லாரும் போயிட்டு போயிட்டு திருப்பிட்டு தாங்க வராங்க.
ஏ கையா நிற்கிறான்.
வர வர லெஃப்ட் வாங்கப்பா, அதில் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம அகமதாபாத் போட்டது இல்லைங்க, அதில் இறங்கணும். இது வந்து இப்போ பரோடான் போட்டிருக்கல இறங்கிங்க. அப்புறம் ஏதோ ஒரு கட்டிங் இருந்தால் அதில் பூந்து போயிட வேண்டியதான். இப்போ தோல்கார ஊரு கட் பண்ண போகிறோங்க. நேற்று சாப்பிட்டு போயிடலாம். இங்கே இந்த இடத்துல வந்துங்க ஃபுல்லாக ஒரே ரோஸ் செடியாக இருக்குங்க எங்கே பார்த்தாலும். அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் வாங்க. ஃபுல்லாக அந்த பட் ரோஸ்ன்னு சொல்லுவோம்லங்க. குஜராத்தில் காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம பழைய சேனல்லாம் சொல்லியிருப்பாங்க, காற்றடிக்க ஆரம்பிச்சாவே குஜராத்தில் வந்துட்டு ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ளே மழை வந்துருங்க. அதுக்கான அறிகுறி தான் இது. என்ன சூறாவளி மாதிரி அடிக்குங்க காற்று. இப்போ வெறும் ஸ்டார்டிங் தான்.
பூண்டு பொடி பல பசங்க இருக்குது, போட்டு மாட்டாங்க, போட்டுக்கலாம்.
பழசு தான் கொஞ்சம் பண்ணுங்க. கொஞ்சம் தண்ணி வரும் கை கழுவுறது.
அந்த வரைக்கும் விட்டுரு.
காய் வாங்கலாம்னு பார்த்தாங்க, காய் எதுவுமே இல்லை. அதனால் இன்னைக்கு பூண்டு பொடி தாங்க ரிவ்யூ பண்ணணும். போனால் சீக்கிரம் இறங்கிடலாங்க.
ம்
ஆ
நெய் ஊற்றுறேன் பாரு, எவ்வளோ எவ்வளோ ஊற்றுறேன்.
இந்த பூண்டு பொடியில் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்ற பதிலாக நெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
ம், என்ன இருக்குமா?
அவ்வளோதாங்க. இதான் ரிவ்யூங்க. நம்ம குழம்பு வைக்காதனால. எப்போ நாளைக்கு நம்ம கறி நாள் ஊரில்
ம், திங்கக்கிழமை தான் சொன்னாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாமி மலைக்கு போச்சுன்னா திங்கக்கிழமை கறி நாள்.
நம்ம ஊர் திருச்செங்கோடு சாமி இப்போ கீழே இருக்குங்க. நாளைக்கு நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மலை ஏறிடுச்சுன்னா திங்கக்கிழமை கறி நாள். நம்ம பேட் லக்குங்க, ஊரில் இருக்க முடியல. அது நைட்டு ரோடு வந்து இங்கே எப்படி இருந்தது எக்ஸ்பிரஸ்ஸு?
ரோடு சூப்பராக இருக்குது. 4 லைனு, 4 லைனில் ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ,
என்ன ஆடியோ போலீஸ்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. ஏறிட்டே நம்ம பக்கத்தில் போயிட்டே இருக்கலாம்.
குஜராத்தில் எப்பயுமே ஆர்டிஓ போலீஸ் இல்லைங்க.
ம்
நம்ம சென்னை டு அந்த இந்த ரோடு சூரத் ரோடு போட்டால்
ம்
மகாராஷ்டிராவில் போலீஸ் தொல்லை இருக்காது.
ஆமாம்மா.
ஆனால் கர்நாடகாவில் ஆர்டிஓ வந்து நின்றுவாங்க. அவங்க தான் பணம்னா இப்போ அப்படியே முதல்ல மாதிரி திரியிறாங்களே பணத்துக்கு.
ம், உள்ள விடமாட்டான் வண்டியை.
ஆ,
அதனால்
அது எப்படியோ ஒன்று அப்படி இப்படின்னு நான் உங்களுக்கு பாதி தரேன் அப்படின்னு சொல்லி கூட உள்ள வந்துடுவாங்க. அப்படி பணம்னா அப்படி திரியிறாங்கங்க. ஆனால் கொஞ்சம் போர் தாங்க. காரில் போகிறவங்களுக்கு சீக்கிரம் போயிடுவாங்க. நம்ம லாரியில் போனால் கண்டிப்பாக போர் தான். ஏன்னா நிறுத்தி அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் நிறுத்தி சாப்பிட முடியாதாங்கப்பா. பார்க்கிங் இருக்குதுங்கப்பா. நம்ம பார்க்கிங்கில் போய் எத்தனை மணிக்கு நிறுத்துறது? வண்டி அதிகமாக பாஸ் ஆச்சுன்னா நிறுத்தவே முடியாது.
100 வண்டி 150 200 வண்டி நிற்கும், நிறுத்தலாம். பெரிய பார்க்கிங்
நான் அதை பார்க்கிங் பார்க்கவே இல்லைங்க. அப்பா மூணு இடத்துல பார்த்துருக்காரு.
200 வண்டி நிறுத்தலாம்.
ம்,
ம், 2 பெட்ரோல் பங்கு. போட்டு போட்டு பண்ணுமா?
நைட்டு தரம்பூர் ஒரு ஆக்சிடென்ட்டுங்கப்பா.
ம்,
குஜராத் கவர்மெண்ட் பஸ்ஸும் ஒரு லாரியும்
அப்புறம்
அடித்து பஸ்ஸு இப்படி உள்ள ஊருக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளேயே பூந்துருச்சு.
ஐயோ லாரி.
லாரி சும்மா லெஃப்ட்டில் மட்டும் தான் அடிக்குங்களா?
ம்
வண்டி மாதிரி எங்கே ஓட்டுறாங்க நைட்டு அந்த சிங்கிள் ரோட்டில் பறக்கிறது.
ம் ம்
கொஞ்சம் கூட கொஞ்சம் மெதுவாக போகலான்ட்டு இல்லை.
ம்.
போதும், அப்படியே ரைட் மாதிரி வாங்கப்பா. ரைட் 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 மாதிரி வாங்க. வரலாங்கப்பா, வரலாங்கப்பா. வரலாம் வரலாங்கப்பா, வரலாங்கப்பா. ஒரு வழியாங்க தார்பாயெல்லாம் மடிச்சாச்சு, கயிறு சுற்றியாச்சுங்க. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா 113 டிகிரிங்க இன்னைக்கு குஜராத்தில் நம்ம இருக்க தோல்காங்கிற ஊரில். ராஜஸ்தான்லலாம் 119 டிகிரி வரைக்கும் போயிட்டுருக்குங்க. சரியான வெயிலுங்க. என்னது எத்தனை நாள் இருக்குன்னு தெரில. அதுவும் இப்போ மதியத்துலேருந்துங்க காலையில் 10 மணிலேருந்து வண்டிக்குள்ளேயே தான் படுத்திருந்தோம் 5:30 வரைக்கும். மணி இப்போ 6 மணி ஆகுது. பார்த்தா உங்களுக்கு தெரியாது 6 மணி மாதிரி. சரியான வெயில். இப்போ தாங்க பாருங்க எல்லாம் வேர்த்து ஒழுகுது. போயிட்டு கொஞ்சம் எல்லாம் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டுங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.